வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜயினுடைய தவெக கட்சியை கூட்டணியில் எப்படியாவது சேர்த்து விட வேண்டும் என்று RSSினுடைய மூத்த தலைவர்கள் பிரதமர் மோடியிடம் ஆலோசனை கூறியிருப்பதாக தகவல். என்ன தகவல் அது? சேனல் Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவு உங்களுக்கு வந்து சேரும். கோவையில் நடைபெற்ற சமீபத்திய விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை மற்றும் அந்த பாஜகவினுடைய சீனியர் தலைவர்களெல்லாம் சந்தித்தார்கள். இதில் மிக முக்கிய சந்திப்பாக நமக்கு கிடைத்த தகவலின்படி மிக முக்கிய சந்திப்பாக கருதப்படுவது RSSினுடைய முதல் மூத்த தலைவர்கள், மூன்று தலைவர்களில் ஒருவர் பிரதமர் மோடியை கோவையில் சந்திச்சிருக்கார். அப்போது அவர்கள் பல்வேறு கூட்டணி அரசியல் நிலைப்பாடுகள் குறித்து பேசியிருக்கிறார்கள். எப்போதுமே RSS இந்த தலைவர்களை வைத்துதான் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தகவல் கொடுப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய, மிக முக்கியமான, மிகப்பெரிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், கூட்டணியில் தவெகவை எப்படியாவது இணைத்துக் கொள்ளுங்கள். என்ன வியூகம் வகுப்பீங்களோ, என்ன இது கொடுப்பீங்களோ தெரியாது, ஆனால் அவர்களை இணைத்துக் கொள்ளுங்கள். அவர்களை இணைப்பது தான் நமது வெற்றிக்கு ஒரு பெரிய சாத்தியமாக அமையும் என்று RSS தலைவர்கள் இந்த ஆலோசனையை கூறியதாக வட்டாரங்கள், அரசியல் வட்டாரங்களில் பேச்சு. அப்படி RSS தலைவர்கள் வந்து விஜயினுடைய கட்சியை சேர்க்கணும்னு சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மை என்பதும் நாம் கேள்விக்குறியாகிறோம். காரணம், அவர் சிறுபான்மை வாக்குகளை குறிவைத்தே விஜய் செயல்படுவதாக பொதுவான பேச்சு உண்டு. அவர் மனதில் என்ன இருக்குன்னு தெரியாது. அவர் அதனால தான் விஜய் வந்து ஒரு வார்த்தை சொன்னார் இல்லையா, எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக என்று. அதனால் அப்படி சொல்லியிருக்கும் போது ஒரு RSS தலைவர்கள் இவர்களை மடைமாற்றம் செய்து பிஜேபி கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துருவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். இருப்பினும் RSS தலைவர்கள் இதை வலியுறுத்துகிறார்கள் என்ற செய்தி மட்டும் பரப்பப்பட்டு வருகிறது. இதில் விஜய் தரப்பு என்ன ரியாக்ஷன் பண்ணும்? இதுக்கு சம்மதிப்பார்களா? ஏன்னா ஏற்கனவே அவங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு திரும்ப பின்வாங்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பின்வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது பின்வாங்கிறதுனா பிஜேபியில் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு அவங்களோட சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காரணம், மறைமுக காரணங்கள் வருமான வரித்துறை, இடி, அந்த ரைடு இந்த ரைடெல்லாம் இருக்குது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அரசியலில் சமரசங்கள் என்பது காலங்காலமாக நடந்து கொண்டு இருப்பது தான். இதில் ஒன்றும் அதுக்கு நிறைய உதாரணங்கள். அதனால கொஞ்சம் ஒரு சில வினாடிகள் அமைதியாக இருந்தேன். தொடர்ந்து பேசுவோம். அந்த ரகசியங்கள் ஏன் எந்த எந்த இடத்துல அரசியல் சமரசங்கள் நடந்தது தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.